என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுக்குரிய நாள், முக்கியமான ஒரு நாள். அதாவது பக்தி என்பது முழுக்க முழுக்க நற்குணங்களால் நிரப்பப்பட்ட மனதில் ஏற்படுவதுதான் பக்தி. பக்தி வரும்போது, ஏற்படும் போது அது ஆன்மீகமாக மாறும். அப்போ ஆன்மீகமாக மாறும்போது ஆன்மா விழிப்படைஞ்சு ஆன்மா தன்னைத்தானே சார்ந்த நிலை இருக்கும்போது, ஆன்மீகம் வரும்போது ஞானம் பிறக்கும். அப்போ அந்த ஞானத்தின் மூலம் நாங்கள் உலகத்தில் எதை எப்படி என்ன மாதிரி வாழ்க்கை நடத்தணும் அப்படி என்று சொல்லி அன்று வாழ்ந்த நமது மகரிஷிகள் எல்லாம் நம்மளுக்கு வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். அப்போ இப்போ உலகத்தில் நமக்கு துன்பங்கள் நிறைந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த துன்பத்தில் இருந்ததுக்கு என்ன காரணம்? இப்போ நாங்கள் எல்லாம் ஒரு பாடசாலை படித்து பெரிய பட்டம் பெற்று வேலையெல்லாம் செய்திருந்தாலும், ஆனால் எங்களுக்கு மனதில் இருக்க குழப்பங்கள் போகவில்லை. அப்போ இந்த உலகத்தில் சரியாக குடும்பம், பிள்ளைகள் எல்லோருடையும் சந்தோஷமாக வாழ முடியவில்லை. இப்போ உலகத்தில் சகல பொருட்கள் எல்லாம் எங்களுக்கு இருந்தாலும் ஒரு சந்தோஷம் இல்லாமல் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், அதாவது அந்த பக்தி மூலம் எங்களுக்கு ஏற்படும் ஞானம், அந்த ஞானத்தின் மூலம் ஏற்படும் அந்த அந்த ஞானத்தை கொண்டு வாழக்கூடிய அந்த பெரிய ஒரு தன்மையை நாங்கள் இழந்து விட்டோம். அப்போ திருப்பி நாங்கள் இந்த துன்பத்துக்கு என்ன வழி என்று அப்படி தேடி போகும்போது அந்த குருமார்களை சந்திக்கிறோம். அப்போ அந்த குருமார்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்துக்கொண்டால், அவங்க இப்படி ஒரு காலத்தில் அவங்களும் துன்பப்படும் போது இந்த துன்பத்துக்கு என்ன வழி இறைவா அப்படின்னு சொல்லி அவங்க சிந்திக்கும் போது, தேடும் போது அவர்களுக்கும் ஒரு குரு கிடச்சி அந்த குரு காட்டின வழியில் போகும்போது அவர்கள் இந்த அதாவது அந்த பக்தி என்றா எப்படி ஏற்படும் ஏன்னு சொன்னால், ஒரு ஆளுக்கு துன்பம் வரும்போது அவருக்கு இதை தேடும்போது அவருக்கு முழுக்க முழுக்க நற்குணங்கள் ஏற்படுறதுக்கு பெரும் வாய்ப்பு இருக்குது. அப்போ அந்த பெரிய நற்குணங்கள் வரும்போது அவருக்கு பக்தி வந்து, பக்தி மூலம் ஆன்மீக ஒரு தாகம் வந்து அது மூலம் ஞானத்தை அடைஞ்சி தனக்கு இவ்வளோ காலமும் வாழ்க்கையிலே வாழ்வதற்கு ஒரு துன்பத்தை கொடுத்த என்ன அப்படின்னு சொல்லி அவர்கள் தனக்குள்ள அந்த ஞானத்தின் மூலம் கண்டுபிடிச்சி பல யோகாசிரமங்களை அவங்கள் ஆங்காங்கே எந்த சுயநலமும் பாராமல் அமைச்சு இந்த மக்கள் வேதனைப்படுவதற்குரிய அந்த வழியை, அந்த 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 வலி அவர்களுக்கு தெரியும். அந்த வேதனைப்படுற அந்த அதுக்குரிய வழி என்ன, அதுக்குரிய அந்த வேதனை வலி என்ன என்று அறிந்தவர்கள் அவர்களை எந்த சுயநலமும் பாராமல் பாருங்கள். ஏனென்று சொன்னால் கடவுளோட அவங்க தொடர்பு கொள்ளும் போது அந்த உள்ளுக்குள்ளே அடங்கி ஒடுங்கி செயலற்றியும் அந்த ஆன்ம சக்தியோட தொடர்பு கொள்ளும் போது இறைவனுடைய அந்த தன்மை அவங்களுக்கு வரும்போது எதையும் எதிர்பார்க்காம அந்த அருள் பாலிக்கும் அந்த இறைவனை சார்ந்தவுடனே அந்த குணங்கள் வந்து அவர்கள் மக்களுக்கு எந்த இதுவும் இல்லாமல் அவர்கள் வழிகாட்டினார்கள். அப்படி அவர்கள் வழிகாட்டி கொண்டு போகும்போது அவர்களுக்கு என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் உதாரணத்துக்கு எங்களுக்கு நல்ல குணங்கள் நல்ல எண்ணங்கள் ஏற்படும். அந்த பக்தி வந்து ஆன்மீகத்தின் மூலம் ஞானம் வரும்போது அந்த இறைத்தன்மை வரும்போது எங்களுக்கு ஒரு நல்ல நல்ல எண்ணங்கள் வரும். அப்போ நல்ல எண்ணங்கள் வரும்போது நல்ல செயலை நாங்கள் செய்யும்போது, அதாவது நல்ல எண்ணம் கொண்டு நல்ல சுவாசம் ஈர்த்தோம்னு சொன்னால் ஆன்மா வளரும். கெட்ட எண்ணம் கொண்டு கெட்ட சுவாசம் ஈர்த்தோம்னா ஆன்மா சக்தி பலம் குறையும். அப்போ அவர்கள் அந்த ஞானத்தின் மூலம் கண்டுபிடித்தார்கள் நாங்கள் நல்ல எண்ணங்கள் கொண்டு நல்ல செயலை செய்யும் போது ஆன்ம சக்தி வளர்ந்தது. அப்போ அந்த நல்ல எண்ணங்கள் பாருங்கள், நல்ல சாப்பாடு, அதாவது நல்ல சாப்பாடுகள், அதாவது என்னென்னா உயிருக்கும் எங்களுக்கும் எங்கள் உயிருக்கும் இந்த உலகத்துக்கும் கேடு வராமல் இருக்கக்கூடிய அந்த சாப்பாட்டுகளை அவர்கள் சாப்பிட்டார்கள். அப்போ அந்த கெட்ட எண்ணம் இருக்கும்போது அவர்கள் என்னன்னா மிருகங்களை மிருக வாழ்க்கை மாதிரி அந்த உயிர்களை வதம் பண்ணி சாப்பிட்டு வாழ்ந்த ஒரு வாழ்க்கையை அவர்கள் ஒரு காலத்தில் அனுபவிச்சிருப்பார்கள். அந்த வாழ்க்கைக்கு இப்போ ஒரு துன்பம் வாரத்துக்கு என்ன காரணம் அறிந்து, இப்படியான விஷயங்கள் மூலம்தான் எங்களுக்கு துன்பம் வந்த அப்படின்னு அறிந்து அந்த துன்பத்திலிருந்து விடுவதற்கு ஏங்கும் போது இப்படி ஒரு ஆன்மீக வழி கிடைக்கும் போது அந்த துன்பத்தில் வாழ்ந்த அந்த எண்ணங்கள் இல்லாமல் இப்போ நல்ல எண்ணங்கள் கொண்டு நல்ல சுவாசம் ஈர்க்கும் போது அவங்களுக்குள்ள ஒரு மன திருப்தி, ஒரு பாருங்க அமைதி ஏற்பட்டு ஒரு சாந்தி சமாதானம் ஒரு உலகத்தில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் ஏற்பட்டு அதுக்குரிய சாப்பாடெல்லாம் சாப்பிட வச்சு அதுக்குரிய செயலை செய்ய வச்சு வாழ்ந்து பார்த்தார்கள். அதுக்கு பிறகு அவர்கள் பாருங்கள் இந்த மண் உலகத்துக்கு பல போதனைகளையும் சாதனைகளையும் செய்ய வச்சு இந்த மண் உலகத்தை மாண்புற, அதாவது ஈடேற்றத்துக்கு வழிகாட்டினார்கள். உதாரணத்துக்கு நாங்கள் பாருங்கள், இரவையில் ஒரு நாங்கள் ஒரு படம் பார்த்து நாங்கள் தூங்குறோம்டா, அந்த படத்தில் வார அந்த துக்ககரமான அப்படியான விஷயங்கள், அப்புறம் அந்த படத்தில் பாருங்கள் அவனை வெட்டு குத்து அப்படின்னு சண்டை பிடிக்கிற தூக்கமானதுகளை நம்ம எண்ணி எண்ணி படுக்கும்போது அந்த எண்ணம் பாருங்கள் உள்ளுக்குள்ளே அதுக்குரிய சுரப்பிகளை சுரக்க வச்சு பாருங்கள், அது அப்படியே சேர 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 அப்படியே சேர்ந்து ஒரு நாளைக்கு கஷ்டங்கள் வரும்போது எங்களுக்கு தெரியாமலே எங்களுக்குள்ள இருக்க ஆன்ம சக்தி குறைஞ்சி போய் குறைஞ்சி போகிறத கண்கூடாக கண்டுதான். அப்போ அதிலிருந்து நாங்கள் இப்படியான ஒரு ஆன்மீக வழியில் போகும்போது, நல்லெண்ணம் நல்ல சுவாசம் இருக்கும்போது நாங்கள் நல்ல விஷயங்களை தான் இரவையில் நாங்கள் தூங்கும்போது நினைப்போம். அப்போ நல்ல விஷயங்களை நினைப்போம். பிறகு நாங்கள் பிரார்த்தனை பண்ணோம். அவரவர்கள் அவர்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நினச்சி பாருங்கள், எங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி நம்ம தூங்கும்போது அந்த காயத்ரி ஜெபம் பண்ணின உடனே அந்த காயத்ரி மந்திரத்தில் அந்த அதிர்வலைகள் நாங்கள் இன்றைக்கு ஃபுல்லாக நாங்கள் பல பேரோட சந்திச்சிருப்போம். அந்த அப்படியான குணங்கள் தன்மைகள் எங்களுக்கு ஏற்படும். அந்த அந்த தன்மைகளில் அந்த சக்திகளில் இருந்து விடுபட்டு இரவு தூங்குவதற்கு அந்த தன்மை வராமல் கொஞ்சம் தியானம் பண்ணி, அந்த தியானம் பண்ணி போகக்குள்ள எங்களுக்கு ஒரு நித்திரை தூக்கமாய் வரக்குள்ள அந்த நித்திரையில் ஆழ்ந்திருக்கும் போது அன்று காலையில் எங்களுக்கு விடிஞ்சு எழும்புறதுக்கு, விடியற் காலையில் ஒரு உற்சாகமாக எழும்புறதுக்கு ஒரு பெரிய ஒரு வழிவகுப்பு என்று அவர்கள் கண்டுபிடித்தார்கள். அப்போ கண்டுபிடித்த ஒவ்வொரு ஆளும் அவர்கள் கண்டுபிடித்த வழிகளை இலகுவான முறையில், ஏனென்றால் கடவுள் ஒரே ஆள் தான். இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னால் பல வழிகளில் போகலாம். அந்த பல வழிகளில் போனவர்கள் அந்த வழியில் போனால் மட்டும்தான் அந்த இடத்துக்கு போகலாம் என்று சொல்லலாம். ஏனென்றால் பல வழிகளில் போகலாம். அப்போ தாங்கள் தங்க குருநாதர்கிட்ட போய் தங்களுக்கு தகுதிக்கு ஏற்ற மாதிரி எந்த வழிகளில் போய் அந்த உள்ளுக்குள்ள இறைத்தன்மையோட இரண்டரை கலந்தார்களோ அந்த வழியில் போகிறதுக்கு ஒரு வழியை எல்லாரும் காட்டினார்கள். அப்படி என் குருநாதர் என்னை ஆட்கொண்டு வழி நடத்த ஞான குரு பாருங்க, காயத்ரி மந்திரம் மிக சக்தி வாய்ந்த மந்திரம். எல்லா மந்திரங்களிலும் ஆதி மந்திரம். மந்திரங்களின் நான் கிருஷ்ணன் சொல்லிய மந்திரங்களின் நான் காயத்ரி, சூரிய சக்தி தான் காயத்ரி, நான்கு வேதங்களின் தாய், எல்லா மந்திரங்களையும் ஆதி மந்திரம். அப்படி சக்தி வாய்ந்த மந்திரத்தை ஒரு குருவில் தீட்சை பெற்று அந்த குரு மூலம் நாங்கள் ஜெபம் பண்ணும்போது அதனுடைய அதிர்வலைகள் எங்களுக்குள்ள எதிர்மறையான எண்ண அலைகளை அதை அப்படியே பலம் குறைச்சி எங்களை ஒரு நல்ல தன்மைக்கு கொண்டு போகிறதுக்கு, அந்த தியானத்துக்கு கொண்டு போகிறதுக்கு, நாங்கள் கவனிக்கிற அந்த புருவ மத்திய கவனிக்கிறதுக்கு மிக இலேசாக கொண்டு வந்து, அதுக்கு பிறகு பாருங்கள் அவங்களுக்கு ஒரு ஆன்மா வெளிப்படையக்கூடிய அந்த தன்மையை கொண்டு வந்து ஞானம் பெறக்கூடிய வழியை காட்டினார்கள். அப்படி ஒவ்வொரு குருமார்களும் தங்களுக்கு தாங்கள் பெற்ற அந்த வழிகளை மக்களுக்கு காட்டி இந்த மண் உலகத்தில் இன்று பாருங்கள், ஒரு துன்பம் நிறைந்த மண் உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டு எங்கே போனாலும் நோய் நொடி, துன்பம், வறுமை, சாக்காடு, இப்படியானது, பொருளாதார பிரச்சனை, தொழிலின்மை. அப்படி தொழில் நமக்கு கிடைச்சாலும் பொருட்கள் எல்லாம் கிடைச்சாலும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை. இப்படியான வாழ்க்கைக்கு என்ன காரணம் என்று நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் ஆன்ம சக்தி குறைந்து விட்டது, அவனுடைய தர்மம் குறைந்து விட்டது. மக்கள் தர்மத்தின் பக்கம் சார்ந்து ஆன்மீக பக்கம் சார்ந்து வாழ்க்கையை விட்டு உலக விஷயங்களை டேஸ்ட்டாக இருக்கும். ஆரம்பத்தில் உலக விஷயங்கள் எல்லாம் நம்ம பாருங்கள் எல்லாரும் டேஸ்ட்டாக இருக்கும், கூட்டிகிட்டு போவோம். பிறகு பின்னாடி பாருங்கள் சக்தி எல்லாம் குறைஞ்ச பிறகு தான் எங்களுக்கு போய் போய் அதாவது ஒரு பேங்கிலிருந்து பணத்தை எடுத்து நாம் ஊதாரித்தனமாக செலவழித்து போகக்குள்ள தெரியாது. நம்ம எவ்வளவு தான் தாய் தந்தையர் சொன்னாலும் கேட்க மாட்டோம். பிறகு பின்னால் பாருங்கள் அது குறைஞ்ச பிறகு நாங்கள் அழுது புரண்டு போகிற மாதிரி நாங்கள் இப்படியே போய் வாழ்க்கையில் உலக விஷயங்களுக்கு பின்னால் போய் எங்களுடைய சக்தியை குறைச்ச பிறகு துன்பங்கள் நாங்கள் வரும்போது அதை எதிர்கொள்ளாத பட்சத்தில் தற்கொலைகளுக்கும் போதைகளுக்கும் நாங்கள் அடிமையாகி வாழ்க்கையை சீரழித்து கொண்டு போகிற இந்த உலகத்தில் திருப்பி நாங்கள் ஆன்மீக வழியை தேடி ஆன்மீகத்துக்குள்ளே தேடுவதற்காக நாங்கள் போய் அந்த ஆன்மீக வழியில் நாங்கள் போகும்போது அப்போ எங்களுக்கு ஒரு குறைபாடு என்னன்னா அந்த ஆன்ம சக்தி குறைபாடு தான் எங்களுக்கு துன்பத்துக்கு காரணம். உதாரணத்துக்கு நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு வட்டம் வரையணுமெண்டா ஒரு மைய பகுதியிலிருந்து ஒரு வட்டம் வரைஞ்சோம்னா நான்கு பக்கமும் சமனாக இருக்கும். ஆனால் அந்த வட்டத்தை நம்ம பாருங்கள், ஒரு மையப்பகுதியை தொடர்பு கொள்ளாமல் நாங்கள் வரைய ஆரம்பித்தோம்னா வட்டமாய் தான் இருக்கும், அது சமனாக இருக்காது. அதே மாதிரி இந்த உலகத்தை இயக்கிற மையப்பகுதியாகிய பாருங்கள், ஒரு இறை சக்தி உண்டு, சகல உயிர்களையும் மையமாக வச்சு இயங்கி கொண்டிருக்கு. அந்த மையப்பகுதி எங்களுக்குள்ளே இருக்கு பாருங்கள். அந்த ஆன்மாவோட அந்த புருவ மத்தியோட அதோட தொடர்பு கொண்டு நாங்கள் தவம் பண்ணி வாழும்போது, அதோட தொடர்பு கொண்டு வாழும்போது நாங்கள் கடமையை சரியாக செய்வோம். இதைத்தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் சொல்லியிருக்கிறார் என்று சொன்னால், உன் குருவை ஒரு கையால் பிடிச்சு கொண்டு மறு கையால் நீ கடமையாற்றும் போது, அந்த கடமையை நீ சரியாக ஆற்றும் போது உன்னுடைய கடமை முடிஞ்சு இரண்டு கையாலேயும் நீ குருவை பிடிச்சிருவா. அப்போ இரண்டு கையாலையும் பிடிக்கிறேன்னு சொன்னால் உனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவுடன் இரண்டரை கலந்துருவாய் என்ற இரண்டா அந்த குரு என்பது நம்மளுக்குள்ளே இருக்கிற அந்தராத்மா, அந்தரண்டா உள்ளுக்குள்ளே இருக்க ஆன்மா. அப்போ அதாவது கண்ணுக்கு தெரிகிற உடம்புக்குள்ளே கண்ணுக்கு தெரியாமல் ஒரு சக்தி இயங்கி கொண்டிருக்கு. அப்போ அந்த சக்தி எங்களுக்கு இயக்கி கொண்டிருக்குன்னு சொன்னால் அந்த சக்தி நம்மளுக்கு இருக்கும்போது நம்மளுக்கு பாருங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருப்போம். அந்த சக்தி குறையும் போது எங்களுக்கு துன்பங்கள் வருது. இப்போ நமக்கு தெரியுது உள்ளுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு சக்தி உண்டு, இந்த உடம்பை இயக்கி கொண்டிருக்கு. இந்த உடம்பை படைச்சி வழி நடத்துகிறவரும் அந்த அந்த சக்தி தான். இப்போ சின்ன பிள்ளையில நாங்கள் அம்மா அப்பா விட்ட நாங்கள் பிறக்கும் போது பாருங்க, கருவறையில் நாங்கள் இருக்கும்போது அந்த உடம்பை படைப்பதற்காக அவர் பாருங்கள் எண்ணத்தை அம்மாவுக்கு இந்த சாப்பாடு சாப்பிடுங்கண்டா எண்ணத்தை உண்டாக்கி படைக்க வச்சு அதை அவர் தான் வெளியில் வந்த உடனே பாருங்கள் எங்களுக்கு வெளியில் வந்த உடனே இன்னென்ன சாப்பிடணும் இன்னென்ன செய்யணும்னு உடலுக்குரிய அறிவு இருக்கு. அந்த அறிவை கேட்டு முதல்ல அம்மா அப்பாட்ட சொல்லி எங்களுக்கு சாப்பாட்டை ஊட்டி உடம்பை வளர்த்தவர். நம்ம உடம்பெல்லாம் எடுத்து சுயமாக நம்ம இயங்குற அளவுக்கு வரும்போது எங்களுக்குள்ள இருக்க ஒரு அவரோட நம்ம தொடர்பு கொள்ளாமல் வெளியில் தொடர்பு கொண்டு வாழ்ந்ததால் இந்த உடலையும் நம்மளுக்கு இயக்க முடியாது. இந்த உடல் கொண்டு பாருங்கள் உழைச்ச இந்த பொருட்களையும் கொண்டு சந்தோஷமாக சாப்பிட முடியாத அளவுக்கு நாங்கள் வேதனைப்படும் போது தான் இப்படி இந்த உலகத்துக்கு சமநிலை குறைஞ்சி துன்பம் கூடி வரும்போது அடிக்கடி பாருங்கள் குருமார்களும் அவதார புருஷர்களும் அவதாரம் பண்ணி தாங்கள் இந்த ஆன்மீக வழியை காட்டி கொண்டு வரார்கள். அப்படி அந்த வழியில் நாங்கள் சென்று அந்த வழியை பின்பற்றி கொண்டு அதோட தொடர்பு கொண்டு நாங்கள் வாழும் போது உலகத்தில் பாருங்கள் ஞான வாழ்க்கை மூலம் துன்பங்கள் வந்தாலும் அந்த ஞான அறிவு மூலம் அதை எப்படி ஹேண்டில் பண்ணுற என்ற கூடிய ஒரு சக்தி ஒன்று எங்களுக்கு உண்டாகி வாழ்க்கையிலே சிறந்த பாருங்கள் ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு வழியை நம்மளுக்கு கிடைக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் அது அது விளங்கியிருக்கும். எல்லோருக்கும் என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.